ஹாய் காய்ஸ், நல்லா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கிறேன். நேற்று வேலைக்கிழமை, நேற்று தான் சென்னைக்கே வந்தேன். பத்து நாளாக கோயம்புத்தூரில் தான் இருந்தேன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமைல வண்டி வேலைக்கு விட்டுருந்தேன் செட்டில். வண்டி ரெடி ஆயிடுச்சு. இன்னைக்கு வண்டி எடுத்தாயிடுச்சு செட்லேருந்து. நாலுலேருந்து லைனுக்கு தான் போகணும். ஒரு பத்து நாளாக ஊரில் இருந்தேன், நல்லா ஜாலியாக இருந்தது. வந்தோடனே திருப்பி பழைய மாதிரி வேலைக்கு தான் போகணும். வாரம் ஃபுல்லாக வேலை செஞ்சுட்டே தான் இருக்கும். நீங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நம்ம வீடியோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அதேமாரி நம்ம சேனலையும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, சரியா? இந்த பொண்ணு யார் தெரியுமா? அந்த பொண்ணு வந்து எங்கள் ஓனரோட பொண்ணு, எங்கள் ஓனர் பொண்ணு. என் கூட ஒரே ஒரு ரீல்ஸ் பண்ணிக்குது. முன்னால நான் வர்றேன், பின்னால நீ வர்ற, எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு. அந்த பாட்டு வீடியோ பண்ணியிருக்கு, ரீல்ஸ்ல போட்டிருக்கேன், போய் பாருங்க. நல்லா இருந்ததுல்ல அந்த பாட்டு? எப்படி இருந்தது? ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
நீங்க குட்டியா இருக்கனே.
இங்க கிட்ட வா, ஹாய் சொல்லு, கிட்ட வாப்பா. மாமா கிட்ட வருவியா வர மாட்டியா? ஹாய் சொல்லு, ஹாய் மட்டும் சொல்லு, ஹாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய். சரி கேஸ், வீடியோ முடிச்சுக்கிறேன். நாளைலேருந்து திருப்பி பழைய மாதிரி லைனுக்கு கிளம்ப பண்ணி தான். நம்ம வீடியோ சப்போர்ட் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.